The plan.
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காக ஷார்ட்னு ஸ்வீட்டாக எடிட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ண இதில் இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ணாக்க ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதுதான் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் போதும். ஸோ நான் வந்து பண்ண ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணதுக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நான் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ க்ரியேட் பண்ணி போகிறேன். பட் நீங்கள் வந்து பண்ணாக்க இந்த வீடியோ ஒரு நிமிஷம் கூட பார்க்க மாட்டீங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதுதான் ரொம்ப ஒவ்வொரு வீடியோ எடிட் பண்ணும்போது அட்லீஸ்ட் ஒரு நிமிஷமாவது வீடியோ பார்க்க மாட்டாங்களான்னு அப்படின்னு தான் நான் வந்து பண்ணாக்க பார்க்குறேன். பட் யாரும் பார்க்க மாட்டீங்க. ஸோ உங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் வீடியோ போடுறேன்னாக்க ஸோ அதில் அட்லீஸ்ட் ஒரு ஒன் மினிட்டாவது பாருங்கள். ஓகே, ஸோ நான் ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கேட்கல, ஒரு ஒன் மினிட் இல்லைன்னா ஒரு டூ மினிட்ஸ் உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், எனக்கு அதுவே போதும். ஓகே, ஸோ இப்போ இதில் எப்படி எடிட் பண்ணணும் பார்த்தலாமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க இதில் யூஸ் பண்ணிக்க ஃபாண்ட் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கு, அது வந்து நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ணாமல் பார்த்தலாம். ஸோ அது கீழே அந்த டெஸ்ட் இருக்கா, அந்த டெஸ்ட் நீங்கள் கில் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது நீங்கள் கில் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ண கீழே வந்து பண்ண வேவால் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் கில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்கா அது நீங்கள் கில் பண்ண கீழே லாஸ்ட்டில் வந்து பண்ண ஃபாண்ட் இருக்கும், அது நீங்கள் கில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ண சைடில் வந்து பண்ண டவுன்லோட் மொபைல் ஷோ ஆகும். ஸோ இப்போ நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்டு வந்து பண்ணாக்க அந்த ஃபைலில் தான் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்டு நான் எந்த ஃபைலில் வச்சுருக்கணும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஒரே ஃபோனை தான், ஜஸ்ட் அது வந்து பண்ணிக்க கில் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அலைட் மோஷனில் வந்து பண்ணாக்க அது இன்புட் ஆயிரும். நீங்கள் இம்போர்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா இந்த இம்போர்ட் இதை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கணும். ஓகே, ஸோ இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி அப்போ வந்து பண்ண மாட்டி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ணால் அதே ப்ராஜெக்ட்டை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலாக்கா அது எப்படி ஃபிக்ஸ்ன்னு நான் வந்து பண்ணாக்க சொல்கிறேன். ஸோ அதுக்கு அந்த டெஸ்ட் நீங்கள் கில் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது கில் போயிட்டு டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸ் இருக்கும், அது கில் பண்ணாலே போதும், அது சேஞ்ச் ஆகுது வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆகும். ஓகே, ஸோ அவ்வளோதான். சேஞ்ச் ஆகல மட்டும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதோட டெஸ்ட்டோடைய கலர் வேணுன்னா உங்களுக்கு வந்து பண்ண எப்படி வச்சுக்கோங்க. நான் வந்து பண்ண என்னோட பிக்குக்கு ரிலேட்டடாக இருக்க மாதிரி தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி பிக் ஆட் பண்ணணும், ஸோ அதுக்கு ரிலேட்டடாக கலர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அது பார்க்குறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அது எப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கான டெஸ்டிங் கில் போயிட்டு சைடில் கலர் இருக்கா அது கில் போயிட்டு இந்த இடத்துல உங்களுக்கு என்ன கலர் இருக்குமோ அந்த கலர் வந்து பண்ணி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோ. ஓகே, ஸோ அதான். ஸோ நெக்ஸ்ட் அப்படியே நீங்கள் மூவ் பண்ணிங்கனாக்க த பிளானுக்கு அடுத்து வந்து பண்ணாக்க ஒரு ஃபைவ் லெட்டர் நான் வந்து பண்ண கொடுத்துருப்பேன். ஸோ இந்த ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வர்ற அந்த ஃபைவ் லெட்டர் வந்து பண்ணாக்கா நீங்கள் யாருக்காக க்ரியேட் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட நேம் வந்து பண்ண இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த லெட்டர் நான் வந்து பண்ணாக்க ஃபைவ் தான் கொடுத்துருக்கேன். இல்லை உங்களுக்கு ஃபைவ் கம்மியாக இருந்துச்சுனாக்கா சில லேயர் வந்து பண்ணுங்க டில் போயிட்டு நீங்கள் வந்து பண்ண எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கும். இல்லை உங்களுக்கு அந்த ஃபைவ் லெட்டர் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுனாக்கா இதை வந்து பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பண்ணாக்க இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த டைமிங்க்கு தகுந்த மாதிரி இந்த புக் மாதிரி இருந்து புக் மாதிரி தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட்டை கிள் போயிட்டு கே டெஸ்டர் காலத்து கிள் போயிட்டு இந்த இடத்துல உங்களுடைய நேமோடைய ஒவ்வொரு லெட்டரை வந்து பண்ணிங்க இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துட்டு மேலே டிக்குன்னு கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க இந்த நேம் தான் கொடுக்க போகிறேன், அதனால இது நான் வச்சுக்கிறேன். ஓகே, ஸோ இந்த நேம் மட்டும் கரெக்டாக பார்த்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இஸ் இருக்கிறது சேஞ்ச் பண்ண வேணாம். இந்த இடத்துல இன்னும் ஒரு ஃபோர் ஃபைவ் லெட்டர் இருக்கா, இது வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ண தேவையில்ல. இந்த இடத்துல நான் வந்து பண்ணாக்க ஃபோட்டோன்னு தான் கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு இது நாம சேஞ்ச் பண்ண வேணாம், அவ்வளோதான். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க இந்த நேம் மட்டும் கரெக்டாக நீங்கள் பார்த்து நீங்கள் எடிட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் நான் வந்து பண்ணாக்க பிளாங்க் தான் கொடுத்துருப்பேன். ஸோ இதில் யூஸ் பண்ணிக்கிற செகண்ட் எல்லாமே நான் எங்கே கொடுத்துருக்கேனாக்கா நம்மளுடைய பேஜில் வந்து பண்ணாக்க இதே ப்ரீசெட்டு கீழே செகண்ட் ப்ரிஸ்ட்னு வந்து பண்ணாக்க நான் தனியாக கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அது கீழே ஏதாவது டைமிங் இது ஓடிச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அந்த டைம் முடிஞ்சோடனே வந்து பண்ணாக்க டவுன் டவுன் ஷோ ஆகும். ஜஸ்ட் அது கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஒயிட் மிஸ்டில் வந்து பண்ணாக்க அது இன்பட்டுரும். ஓகே, ஸோ ஜஸ்ட் இதில் தான் நான் வீடியோ யூஸ் பண்ணுங்க செட் எல்லாமே வந்து பண்ண கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் இங்கே கீழே நம்ம காப்பி பண்ணிவிட்டு நான் எந்த இடத்துல சொல்கிறேனோ அந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரே கிளிக்கில் பிக் ஆட் பண்ண போகிறீங்க. ஓகே, ஸோ எப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ ஸோ இப்போ நாம் இதை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாக்க ஃபோர் இஸ்ட் ஃபைல் தான் இருக்கணும். அப்போ தான் பிக்கு கரெக்டாக ஆட் ஆகும் நான் சொல்லி கொடுக்குற மெத்தடில். ஸோ அது எப்படி கன்வெர்ட் பண்ண நம்ம பார்த்து வந்துடலாமா? ஸோ அதுக்கு அப்படியே இங்கே பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு ஃபோர் இஸ்ட் ஃபைலை ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் கீழே ப்ளஸ்ஸுன்னு கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. கீழே முடிச்சிருக்க அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷனில் போய்ட்டு உங்களுக்கு பிக்கு தும்மா லைட்டாக நீங்கள் ஜூம் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனில் போய்ட்டு உங்களுக்கு பிக்கு தும்மா அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் சூப்பர்னு இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் கிரே ஃப்ரம் பிஞ்சு இருப்பாருங்க. அது கீழ் போயிட்டு கீழே சூப்பர் எனக்கு ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்கு ஃபோர் இஸ்ட் ஃபைல கன்வெர்ட் ஆகும். இதை வந்து பண்ணி சேவ் பண்ணிக்கணும். இப்போ நான் பண்ண பாருங்கள், இதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்கும் வந்து பண்ணாக்க ஃபோர் இஸ்ட் ஃபைல் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ மறக்கம் கன்வெர்ட் போயிட்டு அப்படிங்க பேக் போய்க்குங்க. இப்போ நான் செகண்ட் இன்புட் பண்ண சொல்லி அந்த செகண்ட் பிடிச்சிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு க்ரீன் கலர் இருக்கா, இந்த மூணுத்தையும் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல கண்ணு மாதிரி பாருங்க. இந்த இடத்துல லாங் பர்ஸ் பண்ணி மூணுத்தையும் வந்து பண்ண செல்ல போயிட்டு இந்த பாக்ஸை கீழ் போயிட்டு காப்பி லேசர் இருக்கா அதுங்க கீழ் போயிட்டு அப்படி இங்கே பேக் போய்க்குங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஃபஸ்ட் இன்புட் பண்ண அந்த ப்ரிஸ்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட்டுக்கு அடுத்து வந்து பண்ணாக்க இந்த இடத்துல கேப் இருப்பாருங்க. கரெக்டாக three point one two second கிட்ட வந்துட்டேன். நான் காப்பி பண்ணது அதே பாக்ஸ் எங்க கொடுத்து பேஸ்ட்லேயே கொடுத்தா ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இது இடம். ஓகே, அவ்வளோதான். ஸோ இதில் நம்ம எப்படி போய் கட் பண்ணி பார்த்தலாம். ஜஸ்ட்டு அந்த க்ரீன் கலர் கிளிக் பண்ணுறீங்க. இந்த கலர் ஃபில்டர் கொடுத்து ஸ்டார் கிளிக் போயிட்டு நான் ஃபோர் இஸ் ஃபில் கன்வெர்ட் பண்ண சொல்லலாம். ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கு நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே காலில் ப்ளஸ் இருப்பாருங்க, அதை கிளிக் பண்ணாலே போதும். இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி அது இது வந்து பண்ணாக்க இது ஆடும். இதே சமயத்தில் அடுத்து இருக்கிற ரெண்டு க்ரீன் கலர்லையும் நம்ம ஃபஸ்ட்டில் பண்ண அதே சேம் மெத்தடில் பிக்கை ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ அவ்வளோதான். உங்களோட பிக்கு கொஞ்சம் சரி ஆட் பண்ணாக்கா அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு உங்கள் வரலாறு இந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக யூஸ் பண்ணாக்கா ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம அவரோட பேக் போய்க்கலாமா? நெக்ஸ்ட் மறுபடியும் அந்த செகண்ட் பிஸ்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல ஒரு ஆரஞ்சு கலர் அதுக்கு மேலே வந்து பண்ண இன்னொரு லேயர் கொடுத்துருக்க பாருங்கள். இந்த கண்ணு மாதிரி இருக்கிற இடத்துல ரெண்டுத்தையும் லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸ் கிளிக் போயிட்டு காப்பி பிளேஸ் இருக்கா அதை கிளிக் போயிட்டு அப்போ நீங்கள் பேக் போய்க்குங்க. இப்போ நாம எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் மீன் ஆட் பண்ண பிறகு அடுத்து வந்து பண்ண கேப் இருக்கா அது ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துங்க six point one zero second கிட்ட டைம் நான் காப்பி பண்ணது அது பாக்ஸ் கொடுத்து பேஸ்ட் உள்ளே கொடுத்துங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ அந்த ஆரஞ்சு கலரை கிளிக் போயிட்டு இந்த கலர் ஃபின் கொடுத்து ஸ்டார்டிங் போயிட்டு ஸோ நான் எடிட் பண்ண பிக்கு செலக்ட் போயிட்டு மேலே பிரச்சனை கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க நீங்கள் பொருள் பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சா. நெக்ஸ்ட்டு அப்படி இங்கே பேக் போயிட்டு மறுபடியும் நாம் செகண்ட் பிஸ்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் லாஸ்ட்டு வந்து பண்ணாக்க ஒரு கிரே கலரில் கொடுத்துருப்பேன். அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்க அதை கிளிக் போயிட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்குங்க. இப்போ நாம் எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு கேஃபர் இடத்துல ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்கும் கரெக்டாக nine point zero five second கொண்டு தான் காப்பி பண்ணது. அது பாக்ஸும் கொடுத்து பேஸ்லேயே கொடுத்தா ஜஸ்ட் வந்து பண்ணாக்கி இது ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் மார்க்கான் செக் பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் மார்க் போயிட்டு அந்த கிரே கலர் கிளிக் போயிட்டு சைடில் ஸ்பீட் ஐக்கன் இருப்பாருங்க, அதை கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க அது டைமுக்கு எத்திரிச்சிட்டே இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு மறுபடியும் நெக்ஸ்ட் பார் போயிட்டு நான் காப்பி பண்ணதை மறுபடியும் பேஸ்ட் பண்ணிக்க எக்ஸ்ட்ரா கம்மியாச்சுன்னா ஜஸ்ட் ஸ்பீட் ஐக்கன் யூஸ் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்க நம்ம லாஸ்ட் வரைக்கும் நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இது வந்து பண்ணால் கொஞ்சம் இதாக இருக்குது. ஓகே, ஸோ இப்போ நம்ம இதில் போய் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு அந்த கிரே கலரு கிளிக் பண்ணுறீங்க, இந்த கலர் ஃபண்ட் கொடுத்து ஸ்டாரிங்கில் போயிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ணுறப்பிக்கு நம்ம ஃபஸ்ட்டில் பண்ண பாருங்கள். அதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுறப்பைக்கு ஒன் பண்ணால் நீங்கள் ஆட் பண்ண வேண்டியது தான். ஸோ முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு ஃபனி லாஸ்ட் ஒரு லேயர் ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு செகண்ட் பேஜ் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் மேலே ஒரு லேயர் நான் கொடுத்துருக்க பாருங்கள், அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸையும் கிளிக் போயிட்டு காப்பிலேன்றதை கிளிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு நம்ம எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் நான் காப்பி பண்ணதே அது பாக்ஸும் கொடுத்து பேஸ்லேயே கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பொருளை பார்த்தவன் ஒரு சூப்பரான வீடியோ நம்ம கிரியேட் பண்ணாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் சூப் பண்ணுறதுக்கு முன்னாடி மறக்காமல் மேலே செட்டிங் இதை கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் வந்து பண்ணீங்க சிஸ்டம் மாற்றி நெக்ஸ்ட் எங்கள் டேட்டா வந்து பண்ணிக்க சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோ நீங்கள் இந்த வீடியோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம போயிட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.